Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்பிரிங் ரோல்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா ஒரு கப்பு, சோள மாவு ஒரு கப்பு, பால் ஒரு கப்பு, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு, சமையல் சோடா அரை டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் போட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி தோசை போல் வார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். மிக பொடியாக நறுக்கின வெங்காயம் அரை கப்பு, பீன்ஸ் அரை கப்பு, குடமிளகாய் அரை கப்பு, வெங்காயத்தாள் அரை கப்பு, கோஸ் துருவல் அரை கப்பு, கேரட் துருவல் அரை கப்பு, மிளகு பொடி ரெண்டு டீஸ்பூன், சோயா சாஸ் அரை டீஸ்பூன், சில்லி சாஸ் அரை டீஸ்பூன், உப்பு எண்ணெய் தேவையான அளவு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் விட்டு ந நல்லா காஞ்சதும் நறுக்கிய காய்கறிகளை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. அதிலே தேவையான அளவு உப்பு, மிளகு பொடி, சோயா சாஸ், சில்லி சாஸ்லாம் சேர்த்து நல்லா கிளறி இறக்கிடுங்க. இப்போது ஏற்கனவே செய்து வச்சுருக்கிற ஒவ்வொரு தோசையாக எடுத்து வச்சு காய்கறிகளை அது உள்ளே ப நல்லா பரத்தி வச்சு சுருட்டுங்க. அது ரெண்டு முனைகளையும் வந்து மைதாவை கொஞ்சம் த தண்ணி விட்டு கரைச்சி அதில் தடவி ஓரத்தை நல்லா மூ ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற காய்கறிகள்லாம் வெளியில் வராமல் இருக்கும். ஒரு பெரிய கடாயில் எண்ணெயை ஊற்றி காஞ்சதும் இதை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுங்க. பொரித்து எடுத்து அதை கட் பண்ணி சாஸோடு குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.